மனு, பவியோட முகம் ஏன் பதட்டமாவே இருக்கு?
அவளை கேட்டாதான் ஏதோ எக்ஸைட்மெண்ட்னு சொல்றாளே.
என்னாச்சு பவி?
என்னன்னு தெரியலப்பா. அப்ப இருந்தே பவி ஒரு மாதிரி தான் இருக்கா. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா.
டேய், பவி எப்பவும் அப்படிதான்டா இருப்பா. அவ என்னைக்கு சந்தோஷத்தை வெளிக்காட்டியிருக்கா?
எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு பவி. இதுக்கு மேல இந்த கல்யாணத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அதெல்லாம் நினைச்சு பயப்படாத.
ஆ பவி, தண்ணி குடிக்கிறியா?
வேண்டாம்.
அந்த பிரச்சனைய சால்வ் பண்ணிட்டாங்களாம். இனிமே நீ பயப்பட வேண்டியதில்ல. ம்.
பவி, ஒருவேளை டிடி இன்னும் வரலையே, அதனாலதான் டென்ஷன் ஆவறியோ?
இவன் வேற. டிடி தான் வந்துட்டு இருக்கான்னு சொன்னேன்லடா.
எப்போ? ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவா?
டேய் சும்மா இருடா. அர்ஜுன், நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன மாமா?
பவிக்கு பாட்டு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். பாட்டை போட்டு ஒரு ஆட்டத்தை போட்டா தன்னால மூடு மாறிற போது.
என்ன பவி, போட்டுடலாமா? பாட்டி, சாங்.